நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோலியன் செய்யும் கொடுங்கூற்றியின் செய்யும் குமரேசர் இத தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்ணுவும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன் புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம் இந்த புரட்டாசி பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதி பௌர்ணமி தேதி வருகிறது பதினாறாம் தேதி அமாவாசை திதி வருகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இந்த ரிஷப ராசிக்கு ஒரு யோகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் நல்ல பலனையும் வழங்குமா கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க காரணம் ராசிநாதன் தனது இன்னொரு வீடான துலாத்தில் ஆட்சி நிலை பெறுகிறார் அற்புதமான ஒரு அமைப்பு ராசிநாதன் ராசி அதாவது ஆட்சி நிலை பெற்றால் அற்புதம் தானே இந்த அதையும் தாண்டி ராசியில் குரு பகவான் இருக்கார் குரு இந்த துலா ரிஷவ ராசி என்பவர்களுக்கு நல்லவர் இல்லை சுபர் இல்லை என்று சொன்னாலும் கூட குரு பகவான் சுபகிரகம் பார்வை கோடி புண்ணியம் பார்க்குற இடம் கோடி புண்ணியம் அப்போது உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் வேறு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் குரு பார்வை கோடி நன்மை அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்க போது பத்தாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீடு ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார் பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் அற்புதங்கள் இந்த ரிஷபராசிக்கு இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாத கிரகங்கள் அமுக்கலமான பலனை வாரி போகிறது யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாக ராசியில் குரு பகவான் இருந்து உங்களை தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படுத்தி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுடைய எண்ணங்களை விரிவுபடுத்துகிறார் கற்பனை வளம் பெரிதாகும் அப்படின்னு சொல்லலாம் சிறப்பாக அமையும் அதை குறிப்பாக அந்த சுக்கருடைய ஆதிக்கம் நிறைந்த சினிமா டைரக்டர் எழுத்தாளர் கிரியேட்டிவிட்டி உள்ள அன்பர்கள் இல்லை நடிகர்களோடு ஆகட்டும் அவங்க புது புதுசாக புது புது யுத்தியை கையாண்டு தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுவாங்க அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம் என ராசிநாதன் வேற உங்களுக்கு ஸ்தானம் ஆறாம் இடத்துல வந்து உங்களுக்கு ஆட்சி பீடத்தில் இருக்கார் வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய தருணத்தில் இருக்கிறார் ரெண்டாம் இடத்தில் ஏழு குடையவன் இருக்கார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு குடும்பத்தில் அமைதி நிம்மதி பணவரவு பொருள் வரவு தன பாக்கியம் பொருள் பாக்கியம் குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும் அதே நேரத்தில் அவன் பன்னெண்டுக்கு உடையவனாகவும் இருக்கிறதால செலவினங்கள் ஏற்படும் எப்படி செலவினங்கள் இருக்குன்னா அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும் அசையா சொத்துக்களுக்கு மூலம் செலவினங்கள்லாம் ஒரு சிலர் சொத்து பத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலம் இல்லையா ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா அது சுப செலவு தானே அப்போ பன்னெண்டாம் இடத்து அதிபதி அவர் செலவு பண்ணக்கூடிய நிலை அவர் குடும்பஸ்தானத்தில் வந்து உக்காண்டிருக்கார் மனைவியால் செலவினங்கள் ஏற்படும் மனைவியால் வருமானமும் இருக்கும் அசையா சொத்துக்கள் ஒரு சிலர் வாங்கக்கூடிய சூழலும் இருக்கிறது இப்படி பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்க போகிறது நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் நாலாம் இடம் என்பது மாத்திரு ஸ்தானம் தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் அப்போ அந்த ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும் அதே நேரத்தில் அவங்களுக்கும் அதாவது தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகை உணர்ச்சியாக இருக்கக்கூடிய நேரம் அது மட்டும் இல்லைங்க வண்டி வாகனங்களை வச்சு சவாரி செஞ்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்கள் இருக்கீங்க இல்லையா பழுப்பு நடக்கிற மாதிரி நடக்கும் பாதியில் நின்று போய் பழுதாகி ரிப்பேர் பண்ணுற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும் இது அசையும் சொத்து அதாவது நகரும் சொத்துனால் வண்டி வாகனங்கள் அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படும் அசையா சொத்து பொழுது உங்களுக்கு ரெண்ட்டு விட்ருப்பீங்க கட கண்ணி விட்டுருப்பீங்க ஷட்ரு போயிடுச்சு ஃப்ளோர் போயிடுச்சு மாற்றி கொடுங்கன்னு கேட்பாங்க அதை மாற்றி தான் கொடுக்கணும் அப்போ நாலாம் இடம் உங்கள் சுகஸ்தானம் உங்கள் சுகஸ்தானத்தை சனி பார்க்குறாரு இப்போ வீட்டுக்கு மெயின்டெயின் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு ஒரு வாரத்துலேயே காலி பண்ணணும் ஏதாவது ரொம்ப எசென்ஷியல் இப்போது ஒயரு பற்றிக்கிச்சு ஒயரு அதாவது க கரண்ட்டு ஒயர் போயிடுச்சுன்னா அது எலக்ட்ரிக் ஒயரை மாற்றுங்க இல்லை ப்ளம்மிங் ஒர்க்கு போயிடுச்சுன்னா ப்ளம்மிங் குழாவை போயிடுச்சுன்னா குழாயை மாற்றுங்க எதுவும் ரொம்ப எசன்சியலாக அதை மட்டும் செய்யுங்க எல்லாத்தையும் எழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்லணும் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார் நாலு குழையவள் அஞ்சில் இருக்கார் இப்போ நாலுங்கிறது வீடு வண்டி வாகன ஸ்தானம் அப்போ இருந்து குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் வண்டி வாகனங்களால் செலவு வச்சாலும் நல்ல வருமானம் கிடைக்கும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் அனுகிரக அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது சீட் ஆட்டோ ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் சிறப்பான ஒரு மாதம் குழந்தை பேர் இல்லாதவர்கள் அதாவது சில பேர் வந்து நான் மாத்திரை மருந்து மாத்திரை மூலயமா தான் நாங்கள் மருத்துவத்தின் உதவியோடு தான் குழந்தை பாக்கியத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கோம் ட்ரீட்மெண்ட்டுக்காக அப்படின்னா அவங்களுக்கும் இப்போது அற்புதமான மாதம் ஒரு நல்ல ரிசல்ட்டு ரிப்போர்ட்டு கண்டிப்பாக வரும் இந்த கேது பகவான் இருக்கார் குரு கேது காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கோடீஸ்வர யோகம்னு சொல்லணும் நல்ல பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக கிடைக்கும் அது மட்டும் இல்லை ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அற்புதமான காலம் சூரியனை குரு பார்க்கிறார் அரசு ஊழியர்கள் அனைவர்களுக்கும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் ட்ரான்ஸ்ஃபரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும் நாங்கள் இருந்து சூரியன் பதினோராம் வீட்டை பார்க்குறேன் அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும் லாபங்கள் அதாவது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு இது நிலை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லணும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஆறாம் இடத்து அதிபதி சுக்கரன் அதாவது ராசியாதிபதி ப்ளஸ் ஆறாம் இடத்து அதிபதி சுக்கரன் தானே அவர் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் ஏதோ அது இல்லை மாதம் வருஷம் பூர்வமாக ஆட்சி பெற போகிறார் சுக்கரன் நல்ல நிலையில் இருப்பார் ஒரு ஒரு மா இடத்துல இந்த இடத்துல இவர் ஒரு மாதம் இங்கே தானே இருப்பார் அப்போ இந்த ஒரு மாத காலம் கண்டிப்பாக அவர் நல்லது செய்வார் அவரால் நன்மைகள் பெறுவீர்கள் கண்டிப்பாக எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் ஏதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் திருமண வயதில் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் ஏற்பாடாகும் இதனால் வரைக்கும் பேச்சுவார்த்தை முடி சரியாக இல்லாமல் இழுத்து வச்சிருக்கலாம் முடிவு இல்லாமல் போயிருக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு முடிவாயிருக்க வீட்டில் கெட்டி மேலே கொட்டக்கூடிய நே நேரம் வந்தாச்சுன்னு சொல்லணும் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளும் ஆதரவாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவோம் ஏன் அது மட்டும் இல்லை எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது அற்புதமான ஒரு மாதம் அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கங்க வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் கண்டிப்பாக உங்களை இந்த ராகு பகவான் வெளிநாடு அனுப்பி வைப்பார் கண்டிப்பாக அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக வரும் உயர்கல்விக்காக ஒரு சிலர் போகலாம் உத்தியோகத்துக்காக போகலாம் சொந்த தொழிலுக்காக போகலாம் எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்க முடியும் சரித்திரம் படைக்க முடியும் இல்லை அதெல்லாம் நான் ஒன்றும் இல்லைங்க நாங்கள் டூர் தாங்க போக போகிறோம் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்னு வெளிமாநிலம் வெளிநாடு போக போகிறோம் தாராளமாக போயிட்டு வாங்க சந்தோஷமாக போய்ட்டு வருவீங்க ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது சொந்த தொழில் பண்ணுறவங்க இப்போ உள்ளூரில் பண்ணுறீங்க சொந்த தொழில் பண்ணுறீங்க தொழில் பண்ண நம்பி களை வாங்கி தொழிலில் போடலாம் தொழில் அபிவிருத்தியாக இல்லை தொழிலை விரிவாக்கம் செய்யலாம் நல்ல ரெட்டிப்பு சம்பாத்தியத்தை பார்க்கலாம் சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார் அதனால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது இந்த மேலா மணிக்கே போய் எட்ட போய் வேலை பார்த்துட்டு வர்றது இல்லை சொந்தமாக தொழில் பண்ணால்தான் போய் உட்காந்துட்டு வரதெல்லாம் கிடையாது இப்போ இந்த மாதம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் வேளாண் இருக்க முடியாது வியர்வி சிந்தி உழைக்க வேண்டும் டெடிகேஷன் இருக்கணும் இருந்தால் தான் கண்டிப்பாக சாதிக்க முடியும் இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் அதுலேயும் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்போது வந்து புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணாலும் சரி இல்லை இரும்பு சாதனம் கம்பெனியில் வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க தாராளமாக பண்ணலாம் இல்லை கம்பெனிஸில் வேலை பார்க்குறீங்க தொழிற்சா தொழிலாளியாக இருக்கிறீங்க நல்ல சம்பாத்தியம் சந்தோஷமாக இருக்கும் அதாவது ஒரு சிலர் நிரந்தர பணியாளர்களாக மாற்றப்படுவார்கள் தற்காலிகத்தில் வேலை பார்க்குறவங்க பார்த்திங்கன்னா நிரந்தர பணி செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இந்த ராகு பகவான் பதினொன்றில் அடா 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 சூப்பருங்க கொடுத்து வைக்கணுங்க பதினொன்றில் ராகு இருக்கு கொடுத்து வைக்கணும் இந்த காலகட்டம் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் நம்பி வெளிநாடு போகலாம் நல்ல சம்பாத்தியம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் பனிரெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார் டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் மந்திச்சூட்ட மாதிரி இருப்பீங்க சில நேரத்தில் உங்களுக்கு தாக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம் இருந்தாலும் மற்ற ஆஸ்பெக்ட்லாம் சிறப்பாக இருப்பதால் இந்த மாதம் சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க புரட்டாசி மாதம் நீங்கள் பெரும்பாலும் வணங்குங்க கண்டிப்பாக ரொம்ப நல்ல நிலைக்கு வருவீங்க புரட்டாசி மாதம்னாலே பெருமான்மனுடைய மாதம் தானே கண்டிப்பாக நல்லா வரும் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள் ஈஸ்வரனை வணங்குங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சூப்பரான மாதங்க ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்